என் செல்ல குழந்தையே, இன்றிரவுக்குள் இந்த பதிவினை பார்த்து விட்டாயானால் நீதான் மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலி. என் குழந்தையே, நான் காண்பித்திருக்கின்ற இந்த தேதியானது நாளைய விடியல் அல்லவா? நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நான் சொல்கின்ற இந்த நபரால் ஒரு அற்புதம் நடக்கப் போகின்றது. அதை என்னவென்றும் என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். உன் தாயானவள் என்னிடத்திலிருந்து நீ நிச்சயமாக இதனை புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். அம்மா எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை சரியாக புரிந்து கொண்டு உனக்கான நம்பிக்கையும் உனக்கான நன்மைகளையும் ஒரு சேர உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுத்து கொண்டிருப்பவள் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ ஒரு சேர பெற்றுக்கொள்ள தயாராக இருந்து விட்டால் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை நீ ஆசைப்பட்டு கேட்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு சரியாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுக்க நினைக்கின்றேனோ அதையெல்லாம் ஒவ்வொரு நாளும் சரியாகவும் தரமாகவும் உனக்கு கொடுக்கிறேன் என்பதனை நீ மறக்காதே. எப்பேற்பட்ட சூழ்நிலையையும் இந்த வாழ்க்கை உனக்கு தந்துவிட்ட பிறகும் கூட என் பிள்ளை நீ மனமுடைந்து கதறாமல் நம் தாயானவள் நம்மை பார்த்து கொள்வாள் என்று நீ நம்பின அந்த நம்பிக்கைக்கு என்றுமே நான் உனக்கு உறுதியான பரிசை கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, ஒவ்வொரு நாளுமே இந்த வாழ்க்கை உனக்கு ஒவ்வொரு விஷயங்களையும் ஒரு சேர கொடுக்கும் பொழுது இதையெல்லாம் என் குழந்தை நீ கடந்து உனக்கான நம்பிக்கையை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். எதிர்பாராத நேரங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற பொழுது உனக்கான ஒவ்வொரு நன்மைகளும் உன்னை வந்து நிச்சயமாக சேரும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு கொடுப்பது போல இந்த வாழ்க்கையில் வேறெதுவுமே உனக்கு கொடுத்ததில்லை. பல உண்மைகளும் பல சூழ்நிலைகளும் உனக்கு இன்று சாதகமாக மாறி இருக்கின்றது. உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உன் தாயானவள் சரியாக புரிந்து கொண்டதன் விளைவாக உனக்கு பல நன்மைகளை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்த தயாராகி விட்டேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, நாளைய விடியல் என்பது பங்குனி மாதத்தினுடைய கடைசி நாள். அது மட்டுமல்ல என் குழந்தையே, உன் மனம் விரும்பிய ஒருவர் நிச்சயமாக உன்னை தேடி வந்து உன்னோடு பேச முன் வருகிறார் என்பதனை நீ மறந்து விடாதே.
இத்தனை நாளும் இத்தனை விஷயங்களையும் ஒரு சேர புரிந்து கொண்டும் ஒரு சேர தெரிந்து கொண்டும் இவை எல்லாவற்றையும் கடந்து ஒரு மகிழ்ச்சியை நீ அடைய நினைக்கும் பொழுது இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கான மிகப்பெரிய நம்பிக்கையை உனக்கு எப்பொழுதுமே உறுதியாக கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லையற்ற மகிழ்ச்சியை உனக்கு நான் உறுதியாக கொடுக்க வேண்டி உன்னோடு நான் இருக்கும் பொழுது எந்த சூழ்நிலையையும் கடந்து என் பிள்ளை வாழ்வதற்கு நீ சரியாக துணிந்து நின்று விட்டாயானால் இனி வருகின்ற ஒவ்வொரு நாட்களுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியின் அற்புதங்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பேற்பட்ட கஷ்டங்களுக்கும் இந்த வாழ்க்கையில் தீர்வு என்பது உண்டு என்பதனை நீ ஒரு பொழுதும் மறக்காதே. எப்பேற்பட்ட பிரச்சனைகளுக்கும் இந்த வாழ்க்கை ஒரு விஷயத்தை ஒரு சேர உன்னிடத்தில் கொடுக்கும் என்பதனை நீ நினைவில் வைத்து கொண்டிருக்க வேண்டும். எந்த நிலை வந்தாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நான் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு உன்னதமான சூழ்நிலைகளும் உன்னை பக்குவப்படுத்தி கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அடுத்தது என்னவென்று இந்த வாழ்க்கையில் நீ அடைந்து கொண்டே இருப்பாய். இனி என்னவாக மாறும், எந்த நிலைமை நமக்கு நிச்சயமாக திரும்ப வரும் என்பதனை எல்லாம் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இது நாள் வரையிலுமே நான் உன் முன்னால் நிற்கின்ற இந்த நேரங்களில் உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுத்திட்டாலும் அதையெல்லாம் தெரிந்து புரிந்து கொண்டு நீ நல்லபடியான ஒரு மகிழ்ச்சியை பெற்றுக்கொண்டால் அது போதும். இனியும் இந்த வாழ்க்கை உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தட்டும். இனியும் இந்த வாழ்க்கை உன்னை பேரானந்தத்திற்குள் தள்ளிவிடட்டும் என்று சொல்லி என் குழந்தை உனக்கான நம்பிக்கையையும் உனக்கான நன்மைகளையும் நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து தர நினைத்து விட்டேன். எல்லையற்ற பெருமகிழ்ச்சி உனக்கு இங்கே இருக்கிறது. எல்லையற்ற சந்தோஷம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கு சரியான புரிதலை கொடுக்கின்றது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான திருப்பங்களையும் கடந்து இந்த வாழ்க்கை உன்னை சுற்றி வருவதையும் நீ புரிந்து உனக்கு நடக்கப் போகின்ற நன்மைகளை எல்லாம் நீ சரியாக தெளிவில் கொண்டாயானால் உன்னோடு இருக்கின்ற ஒவ்வொரு விடியலுமே உனக்கான வெற்றியின் விடிகளாக மாறிவிடும் என்பதனை மறந்து விடாதே. நான் இருப்பதை உணர என்ன செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியாக செய்து கொண்டே இருக்க வேண்டும்.
நிறைவேறாத பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை காயப்படுத்தி விட்டது என்று நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. உனக்கான பல நன்மைகள் உன்னை தேடி வந்து விட்டது என்பதனை நினைத்து நீ சந்தோஷப்படு. உனக்கான ஒவ்வொரு உண்மைகளும் உன்னை தேடி வருகிறது என்பதனை நினைத்து நீ பெருமகிழ்ச்சியோடு இரு. எதிர்வருகின்ற நேரங்கள் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தட்டும். இனி வரக்கூடிய காலங்கள் நிச்சயமாக உன்னை பேரதிசயத்திற்குள் தள்ளிவிடட்டும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வெற்றியும் உன்னை வந்து சேரும் நேரம். இனி உனக்கே உனக்கான பேரதிசயங்களை நீ கண் முன்னால் கண்டுவிடக்கூடிய தருணம் என்பதனை மறக்காதே. நாளைய விடியல் உன் வாழ்க்கையில் நீ இழந்துவிட்ட ஒரு நபர், இனிமேல் சந்திக்கவே மாட்டோம் என்று நினைத்த ஒருவரை நீ நிச்சயமாக மீண்டும் இந்த வாழ்க்கையில் சந்திக்கத்தான் போகிறாய். மீண்டும் உன் வாழ்க்கையில் இவர்களினுடைய வருகை இருக்கவே இருக்காது என்று நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருந்த என் குழந்தை, இவரின் வருகையால் நீ பெருமகிழ்ச்சி அடையப் போகின்றாய். இனி உன்னை சுற்றி என்ன நடந்தாலும், இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலும் அதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராகிவிடு. உன் முன்னாலிருந்து நான் தருவதையெல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள்ள துணிந்து விடு. எந்த நேரத்திலும் நாம் ஆசைப்பட்ட விஷயங்கள் நமக்கு கிடைக்கும் என்று நீ எண்ணும் பொழுதுதான் தெய்வம் உன் அருகில் நிற்கும். எதற்குமே துணிந்து எந்த விஷயத்தையுமே எதிர்கொள்ள நாம் தயாராகிவிட்டோம் என்றால்தான் இந்த வாழ்க்கை உனக்கான அதிசயங்களை எல்லாம் உன் கண் முன்னால் நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை பெரிய துன்பங்களை எல்லாம் கடந்து வாழத் தெரிந்த உனக்கு இந்த வாழ்க்கை இதைவிடவும் பேரதிசயங்களை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தக்கூடிய கால நேரம் கைகூடி வந்துவிட்டது என்பதனை நீ மறந்து விடாதே. அத்தனை மாற்றத்தையும் அத்தனை திருப்பத்தையும் புரிந்து கொண்டு உனக்கான வெற்றியை நீ உறுதி செய்ய தயாராக இருக்கும் பொழுது அத்தனை உண்மைகளையும் உன்னால் நிச்சயமாக சரியாக பெற்றுக்கொள்ள முடியும் என்பதும் உன் மனதிற்குள் மிகுதியான புரிதலை கொண்டு வந்து கொடுத்து விடும் அல்லவா? எந்த நேரம் நமக்கு நல்ல நேரம், எந்த நேரம் இந்த வாழ்க்கையில் நமக்கான துன்பங்களை கொடுக்கின்ற நேரம் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் அதற்கு ஏற்றது போல உன்னுடைய சந்தோஷங்கள் எப்பொழுதும் உன்னை தொடர்ந்து வரும். இனியும் இதையெல்லாம் கடந்து விட்ட ஒரு வாழ்க்கைக்கு உன்னை நீ நிச்சயமாக தாயானவளின் கரம் பிடித்து அழைத்துச் செல்ல தயாராகி விடுவாய். எதற்குமே என் பிள்ளை நீ கண்கலங்கியோ வேதனைப்பட்டோ வருத்தப்பட்டோ நிற்க வேண்டிய அவசியம் கிடையாது. பல துன்பங்களையும் பல துயரங்களையும் தாண்டி நான் இருக்கிறேன் என்பதனை உனக்கு இந்த புரிதல் கொடுக்கப் போகிறது.
இந்த வாழ்க்கை கற்றுக் கொடுத்த ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கான தெளிவினை மிகப்பெரிய நன்மையாக கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றது. இந்த நிமிடம் உனக்கு இந்த வாழ்க்கையில் கிடைத்திருக்கின்ற அத்தனை விஷயங்களும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்த தயாராகிவிட்டது என்பதனை நீ புரிந்து கொண்டாலும் அது போதுமே. இனிமேலும் எதற்கும் கலங்கி விடாதே. இனிமேலும் எதற்கும் என் பிள்ளை நீ வருந்தி விடாதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு இந்த வாழ்க்கையில் எந்த துன்பங்களும் தேவையில்லை. நான் இருக்கும் வரை உனக்கு கஷ்டங்களை கொடுப்பவர்கள் எவரும் நிரந்தரம் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள். நான் இல்லாமல் போய்விடக்கூடிய நேரம் ஒரு பொழுதும் இல்லை. நான் இருப்பதை உணர்ந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு நான் கொடுப்பதை என்னவென்று தெரிந்து இதற்காக எப்பொழுதும் என் பிள்ளை பெருமகிழ்ச்சியை அடைகின்ற சூழ்நிலைக்கு நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதனையும் முதலில் புரிந்து கொண்டால் போதுமே. உன்னை நான் இந்த நிலையிலிருந்து நிச்சயமாக மீட்டெடுக்க வேண்டி என்னால் முடிந்த அத்தனை விஷயங்களையும் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்த தயாராகிவிட்டேன். உனக்கு இந்த வாழ்க்கை எதை எதையோ கொடுத்து பயமுறுத்தி உன்னை வாழ்க்கையிலிருந்து வெளியே தள்ள பல முயற்சிகளை செய்துவிட்டது. இனியும் இதையெல்லாம் கடந்து விட வேண்டும். இனியும் இதையெல்லாம் தாண்டி நாம் இந்த வாழ்க்கையை நம் வசமாக்கிட வேண்டும் என்பதில் உனக்கு நம்பிக்கை இருந்து விட்டால் அது போதும். எத்தனையோ முயற்சிகளை செய்தும் இந்த வாழ்க்கையில் நமக்கு எதுவுமே கிடைக்கவில்லை என்று சொல்லி வருத்தப்பட்ட நேரம் போக, எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வாழ்க்கை நமக்கு அத்தனை சந்தோஷங்களையும் கொடுத்திருக்கிறது என்று நினைத்து நீ பெருமகிழ்ச்சி அடையக்கூடிய தருணம் உனக்கு வருகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல நேரத்தை உருவாக்கிவிட்டது என்பது உனக்கு புரிந்து கொண்டால் இனிமேல் இந்த வாழ்க்கை உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் உன்னிடத்தில் ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கனவிலும் என் குழந்தை நீ நினைக்க முடியாது நம் வாழ்க்கையில் இப்படி ஒரு இன்னல்கள் எல்லாம் வரும் என்று, நம் வாழ்க்கையில் இப்படி ஒரு துன்பங்கள் எல்லாம் வரும் என்று ஒரு பொழுதும் என் பிள்ளை நீ நினைத்திருக்க மாட்டாய். ஆனால் இந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அத்தனையையும் தாண்டி இப்பொழுது இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு நீ தயாராகி விட்டாய் அல்லவா? உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக பெற்றுக்கொண்டாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இனிமேல் நீ எதற்கும் கலங்கிவிடவோ எதை கண்டும் வருத்தப்படவோ தேவையில்லை. நீ ஆசைப்பட்ட ஒருவரின் அன்பு உனக்கு கிடைக்காமல் போனதை எண்ணி நீ வேதனைப்பட்டாய். ஆனால் இப்பொழுது மீண்டும் அந்த அன்பு உன்னை தேடி வர தயாராக இருக்கின்றது. அதனால் வாழ்க்கையின் உண்மை நிலையை உணர்ந்து தேடி வருகின்றவர்களின் எண்ணங்களை தெரிந்து அதற்கு ஏற்றது போல நீயும் இருக்க பழகி கொண்டாயானால் உனக்கு அத்தனை விஷயங்களும் நல்லபடியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு பேரதிசயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு காண்பித்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றி நான் வரும்பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை முதலில் நீ நல்லபடியாக நினைத்துக்கொள். சாதாரணமாகவெல்லாம் இந்த வாழ்க்கை அவ்வளவு சுலபமாக யாரையும் எதையும் பெரிதாக செய்து விடுவதில்லை. யார் நல்லதை நினைக்கிறார்களோ, யார் நல்லதை செய்கிறார்களோ அவர்களுக்குத்தான் அதிகப்படியான துன்பத்தை கொடுக்கும். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? துன்பத்தை யாருக்கு அதிகமாக கொடுக்கின்றார்களோ அவர்களைத்தான் தெய்வத்திற்கு அதிகமாக பிடிக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. தெய்வத்திற்கு உன்னை பிடித்ததனால்தான் இந்த கஷ்டங்களை எல்லாம் உனக்கு கொடுத்திருக்கிறார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, அதனால் தெய்வத்தின் அன்பு கிடைத்ததை எண்ணி சந்தோஷப்பட வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் இதையெல்லாம் நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்க கூடாது. ஒருபோதும் இதையெல்லாம் நினைத்து என் குழந்தை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்க கூடாது. நல்ல நேரம் உனக்கு ஆரம்பித்து விட்டது என்பதனைத்தான் அம்மா மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நாளைய விடியலில் நீ எதிர்பார்த்த அந்த நபர் நிச்சயமாக உன்னை தேடி வருவார். ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உன்னை தொடர்பு கொள்ள முயற்சி செய்வார். நடந்த பிறகு என்னை நீ நம்புவாயல்லவா? அதற்காக நான் காத்திருக்கிறேன். உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய இந்த விஷயங்களை நீ புரிந்து கொள்ளும் வரை நான் உன்னோடு தான் இருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கை நீ ஆசைப்பட்ட அத்தனை சந்தோஷத்தையும் உனக்கு கொடுக்கும் என்பது உன் புரிதலாக இருந்துவிட்டால் அது போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.